கணவனுள்ள பெண்களையும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வது விலக்கப்பட்டுள்ளது. எனினும் நிராகரிப்பவர்களுடன் நிகழ்ந்த போரில் பிடிக்கப்பட்டு உங்கள் ஆதிக்கத்தில் இருக்கும் அடிமை பெண்களை தவிர இவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். இவை உங்கள் மீது விதிக்கப்பட்ட அல்லாஹுவின் கட்டளையாகும். மேற்கூறப்பட்ட பெண்களை தவிர மற்ற பெண்களை உங்கள் செல்வத்தின் மூலம் திருமண கட்டணமாகிய மஹரை கொடுத்து சட்ட ரீதியாக திருமணம் செய்ய தேடிக்கொள்வது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பத்தினித்தனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விபச்சாரர்களாக இருக்கக்கூடாது. நீங்கள் திருமணம் செய்து கொண்ட பெண்களில் எவரோடு வீடு கூடிவிட்டீர்களோ அவருக்கு குறிப்பிட்ட மஹரை அவரிடம் குறைவின்றி கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து விடுங்கள். எனினும் மஹரை குறிப்பிட்டதன் பின்னர் அதனை குறைக்கவோ கூட்டவோ இருவரும் சம்மதப்பட்டால் அதனால் உங்கள் மீது யாதொரு குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் செயலை நன்கறிந்தவனும் ஞானமுடையவனாகவும் இருக்கின்றான்.